நீங்கள் கோயிலுக்கு செல்பவர்களா? சிவன் கோயிலுக்கு போவீர்களா? அப்படியென்றால் அது உங்களுக்கான ஒரு காணொளிதான். சிவன் கோயிலில் நீங்கள் உள்ளே போகும்பொழுது முதலில் ஒரு நந்தியை பார்ப்பீர்கள். அதன் பிறகு ஒரு கொடிமரத்தை பார்ப்பீர்கள். அடுத்தபடியாக ஒரு பலிபீடத்தை பார்ப்பார்கள். இந்த மூன்றும் எதற்காக அந்த சிவன் கோயிலில் வைத்துள்ளார்கள்? கர்ப்பகிரகம் என்று சொல்லக்கூடிய விமானத்தில் அங்கேதான் யோனிலிங்கம் இருக்கும். அதை சிவலிங்கம் என்று சொல்வார்கள். நான் அதை யோனிலிங்கம் என்று தான் சொல்வது வழக்கம். காரணம், அடிபாகமாக இருப்பது யோனி, பெண் உறுப்பு, மேலே இருப்பது லிங்கம், ஆண் உறுப்பு. அதைத்தான் அவர்கள் வைத்துள்ளார்கள். அப்படி இருக்கையிலே எதற்கு பலிபீடம்? கோயிலில் பலி செய்வார்களா? பலியிடுவார்களா? ஆதி காலத்தில் கிராமத்தில் இருந்தது. ஆனால் அதையே தான் இங்கே கொண்டு வந்து சிவன் கோயிலில் வைத்துள்ளார். எல்லா பெரிய கோயிலிலும் 1000 வருடம் அதற்கு மேற்பட்ட பழமையான கோயில்களிலும் இது இருக்கிறது. நந்தி, நந்தி எதற்கு? காளை மாடு. அது சிவபுராணத்தில் வரக்கூடியது. விஷ்ணு அவர் எல்லோருடனும் அந்த வாகனமாக வைத்துக்கொண்டு அவர் அப்படியே உலாவி வருவார்கள் என்பதுதான். அதுதான் அது சிவபுராணத்தில் வரக்கூடியது. நந்தி. கொடிமரம் எதற்கு என்றால், அரசர்கள் வாழ்ந்த காலத்தில் முதலில் ஒரு கொடி ஏற்றுவார்கள். போர் நடக்கப் போகிறது, அதனால்தான். இன்று அதை வைத்து இந்த விழா நடக்கப் போகிறது, அதற்காக கொடியேற்றுவார்கள். 10 நாள் நடக்கும், ஒரு மாதம் நடக்கும் என்றெல்லாம் அவர்கள் மாற்றிவிட்டார்கள். அடுத்தபடியாக பலிபீடம். பலிபீடம் எதற்கு? கோயிலில் யார் பலி கொடுக்கப் போகிறார்கள்? இதையெல்லாம் மாற்றிவிட்டார்கள் என்று அதுபோலவே மாதா கோயிலிலும் ஒரு கொடிமரத்தை வைத்துள்ளார்கள். இதையெல்லாம் காப்பி அடித்துத்தான் அவர்கள் செய்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய மசூதியில் அப்படி எதையும் பார்க்க முடியாது. ஏனென்றால் அங்கே வெற்றிடமாகத்தான் இருக்கும். அவர்கள் இறை நம்பிக்கை இருந்தாலும் அந்த இறைவனுக்கு உருவம் இல்லை என்பவர்கள். அதனால்தான் நமக்குள்ள வித்தியாசம். இந்த சிவன் கோயிலும் கொடிமரமும் பலிபீடமும் அந்த கர்ப்ப கிரகமும் இப்படித்தான் அவர்கள் அமைத்துள்ளார்கள் என்பது நமக்கு வெளிப்படும். இது என் கருத்து தான். ஒவ்வொருத்தர் யாரிடம் கேட்டாலும் தல வரலாறு ஒரு மாதிரியாக கதையை சொல்வார்கள். அப்படி வந்தது, இப்படி போனது என்றெல்லாம். இதெல்லாம் அடிப்படையாக எடுத்துக்கொண்டால் இந்த இந்து மதத்தில் வரக்கூடிய அந்த மூன்று தான். எது? பிரம்மா, விஷ்ணு, சிவன். அந்த சிவனை பற்றிய கதைகள் தான் சிவபுராணம். இதெல்லாம் உண்மையா என்றால் கோயில் இருப்பது உண்மை. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிலைகள் கற்பனையானது. நந்தி இன்றளவும் இருக்கிறது, காளை மாடு இருக்கிறது. உழவு தொழிலுக்காக காளை மாடை பயன்படுத்தினார்கள். கொடிமரம் நான் சொன்னது போல கப்பலில் வைத்துக் கொள்வார்கள். கோயிலிலும் அப்படி வைப்பார்கள் கொடிமரம், ஒரு விழா நடக்கப் போகிறது என்று. இதையெல்லாம் தெரிந்தவர்களுக்கு மட்டும் தெரியும், தெரியாதவர்களுக்கு தெரியாது. தெரியாதவர்களுக்குத்தான் இந்த பதிவே. எனவே நான் தற்போது இருக்கக்கூடிய இடம் பெரவள்ளூர் அகரம்தான். வீட்டிற்கு போக வேண்டும். அதுதான் என்னுடைய கருத்தை எப்படியாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தில் நின்று அதை நான் பேசி வருகிறேன்.